ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் ஹிருதயே பிரபரோகிதாம் ஹிருதயே சர்வபிரஜானாம் ஸ்ரீ சனாமூர்த்தயே நமோ நமஹ. ஹர நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவகம் இறைவா போற்றி. அன்பான பக்த கோடி அனைவருக்கும் என்னுடைய இனிவான நமஸ்காரங்கள். நமது ஆலயம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அசோக் நகர் முத்துமாரியம்மன் ஆலயம் எட்டாவது தெருவில் இருக்குது. இந்த ஆலயத்தில் லட்சுமி ஸ்ரீ கணபதி இருக்கார், ஸ்ரீ ஆஞ்சநேயர் இருக்கார், வாராகி அம்மன், பாபா, ஐயப்பன், துர்க்கை அம்மன், நவகிரகம், முனீஸ்வரன், நாகாத்தம்மன் போன்ற பக்தர்களாக சுவாமிலாம் இருக்காங்க. நமது ஆலயத்தில் என்ன விசேஷம்னா சங்கரா சதுர்த்தி நடக்குது. அது போக பஞ்சமி, தைப்பிற பஞ்சமி, வளர்ப்பிற பஞ்சமி, ரெண்டு பஞ்சமிக்கும் வாராகி அம்மனுக்கு யாகம் நடத்தி பூஜை நடத்துகிறோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு முனீஸ்வரனுக்கு ருத்ர யாகம் நடக்கிறோம். அது முடிச்சு பார்த்தீங்கன்னா வர ஒன்பதாம் தேதி அமாவாசை அன்னைக்கு, மாசான கொள்ள அமாவாசை அன்னைக்கு நம்ம முத்துமாரி அம்மனை வந்து பிரத்யங்கரா தேவியா உருமாறிட்டு மிளகாய் யாகம் முத முதையா பண்றோம். அதுக்கு வந்து பக்தர்கள் வந்து அனைவரும் வந்து கலந்துக்கணும்னு வந்து என்னோட வேண்டுகோளை கேட்டுக்கொள்கிறேன். எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. அம்மனோட அருளை வந்து எல்லாரும் வாங்கிட்டு போகணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணி கொடுத்துறேன். எல்லாம் வரணும். என் பேர் வந்து கண்ணன். என்னோட ஃபோன் நம்பர் வந்து seven two double zero two three eight four three nine.
வந்தோம் குறை தீருமம்மா. எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியதும் கேட்கவில்லையா? காளி மகமாயி கருமாரி அபிராமி என பாடியதும் கேட்கவில்லையா? செல்வங்களும் நற்புகழும் வந்துவிடும் மனமதில் நிம்மதியும் தேவை அல்லவா? செல்வங்களும் நற்புகழும் வந்துவிடும் மனமதில் நிம்மதியும் தேவை அல்லவா? தாயே நிம்மதியும் தேவை அல்லவா? எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா? ஆறுதலா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் வரும் ஜீவனும் இல்லை. ஆறுதலா யாரும் இல்லை, ஆசை வைக்கும் எண்ணம் இல்லை, ஆணவத்தில் ஆடி வரும் ஜீவனும் இல்லை. சொந்த பந்தம் யாரும் இல்லை, சூழும் தனம் நல்லதில் உன்னை அன்றி இவ்வுலகில் வல்லதொரு தெய்வம். தடுமாறி திருக்கோவில் வந்தேனம்மா. அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தன் குழந்தை என்னை ஆதரி. அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தன் குழந்தை என்னை ஆதரி. எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா? வெண்சங்கு நாத மழை மங்கள மணி ஓசை வெள்ளியங்கிரி முழுதும் உன்னாட்சியே. வெண்சங்கு நாத மழை மங்கள மணி ஓசை வெள்ளியங்கிரி முழுதும் உன்னாட்சியே. முத்துமணி பாதங்களில் ரத்தின சலங்கை ஒளி, மொத்தமாய் உனதழகை சொல்லிவிட ஏது மொழி. உனை பாடும் நாளெல்லாம் திருநாளம்மா. அம்மா பரமேஸ்வரி, உந்தன் குழந்தை என்னை ஆதரி. அம்மா பரமேஸ்வரி, உந்தன் குழந்தை என்னை ஆதரி. எங்களுக்கு குறையும் உண்டு, அதனை நான் அழுது சொல்லலாமா? என் தாயும் நீ இருக்க உந்தன் செல்ல மகள் வாடலாமா? அம்மா ஜெகதீஸ்வரி, உந்தன் குழந்தை என்னை ஆதரி. அம்மா பரமேஸ்வரி, உந்தன் குழந்தை என்னை ஆதரி. உந்தன் குழந்தை என்னை ஆதரி. உந்தன் குழந்தை என்னை ஆதரி.
பொதுமக்களுக்கு வணக்கம். என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அம்மா சின்னதாக இருந்தாங்க ஓலை குடிசையில். அப்படி இருந்து இந்த அம்மாவுடைய சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக பெருகி ஒரு மண்டபம் கட்டினோம். மண்டபம் கட்டி அது கும்பாபிஷேகம் நடத்தினார். அவருடைய பேர் ரங்கநாதர். அவர் தான் இதெல்லாம் எடுத்து நடத்திட்டு வராரு. வந்தது அது பிறகு ஒரு தளம் போட்டால் ஒரு மண்டபம் கட்டி இந்த அம்மாவுக்கு கும்பாபிஷேகம் நடத்தி ரெண்டாவது முறை செய்தார். செய்து அது பிறகு தட்சிணாமூர்த்தி, விநாயகர், முருகர், துர்கை.
சரஸ்வதி இந்த உருவங்கள்லாம் வச்சு வழிபாடு நடத்தி வந்தோம். முத்துமாரி அம்மனுடைய ஆலயத்தில் ரொம்ப நாளாக ஐயர் மாமி ஒருத்தர், கௌரி மாமி, அவங்க ராகு கால பூஜைக்கு மக்களெல்லாம் கூட்டணி சேர்த்து பூஜை நடத்துவாங்க. நடத்தி இந்த கோயிலை கொஞ்சம் பிரம்மாண்டமாக கட்டணும்னு ஏற்பாடு படுத்தி அதை வந்து எல்லா மக்களும் ஊர் மக்கள்லாம் வசூல் பண்ணி அவங்கவுங்களாண்ட கேட்டு வாங்கி இந்த கோயிலை இவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டி அமைச்சு இந்த வாராகி, ஆஞ்சநேயர், இவங்க ஐயப்பன் எல்லா சிலைகளையும் வைத்து அம்மா முத்துமாரி அம்மன் பெரிய சிலையை வைத்து அதுக்கு வழிபாடு நடத்தி கொண்டு வரோம். இந்த கோயிலை இடித்து அந்த ஆலயத்தை கட்ட ஏற்பாடு பண்ணால் ஒரு சின்ன பையன், அவனை அப்புன்னு கூப்பிடுவாங்க. அவனும் அந்த பெரியவர் கூட ரங்கநாதன் கூட ஒத்து ஒழிச்சு இந்த மண்டபத்துக்கெல்லாம் கல் மண்ணெல்லாம் வர வச்சு செய்து இந்த கொ கோயிலுடைய பிரம்மாண்டமாக நடத்தி கும்பாபிஷேகம் நடத்தி எல்லா ஏற்பாடும் செய்து முடித்து இப்பொழுது ஒரு ஐயரை வச்சு அந்த ஐயரோடு கூட வேலையெல்லாம் முடித்து என் கோயிலில் கூட மாட ஏதோ ஒரு பெ பெருக்கி கொ கொண்டு எல்லா வேலையும் செய்வதுக்கு ஏற்பாடு பண்ணி கூட ஒரு கடையும் கொடுத்து நானும் அந்த கடையை வச்சு ஏதோ என்னுடைய காலத்தை நடத்துறதுக்கு இங்கே அமைச்சு வச்சிருக்கிறாங்கப்பா. அந்த ரங்கநாதர் தான் அவர் பொறுப்பேற்று இதெல்லாம் செய்துன்னு வர்றாரு. ஊர் மக்களும் அவர் கூட ஒத்து வச்சு கொடுக்க வேண்டிய பணங்கள்லாம் கொடுத்து இந்த ஆலயத்தை முடித்து நல்ல மாதிரி முடிக்குது. ஆடி மாசத்துல இந்த அம்மனுக்கு அஞ்சாம் வார திருவிழா நல்லா சிறப்பாக நடந்து கொண்டு வருது. இந்த ஆடி மாதத்துக்கு திருவிழா நடக்கும். ஆனால் இப்போ பால் குடம் எடுக்க நாலாவது மாதம் சித்ரா பௌர்ணமிக்கு ஏற்பாடு செய்து கொண்டு இருக்கிறோம். அதுக்கு உண்டான மக்கள் எல்லாம் ஒத்துழைக்க நான் கேட்டுக்கொள்கிறேன்.